பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பெரிய விலங்கு அவர்கள் இந்த இடத்த உடனே வந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார் புதுசாக மீன் சந்தை ஃபுல்லாக பவர் கட்டா அந்த இடத்துல அந்த வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தங்களுடைய வியாபாரம் செய்ய முடியாமல் ஸ்தம்பிச்சு போய் இந்த இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர் வந்ததாக கூறப்படுகிறது

மணக்கமா மணக்காது அப்ப ஜாவாரிக்கு எவ்வளவு ஒண்ணு பிரச்சினை கிட்டத்தட்ட இந்த சந்தை கட்டி ஆறு மாசமா ஆறு மாசமும் இல்ல மற்ற அந்த ஆகுறத்துல ஒரு சந்தை இங்கயே கூட இந்த சந்தையை திரும்ப முடியுது அதை வரையில மற்றது இங்க வந்து வியாபாரிக்கு என்று எந்த ஒரு மக்களின் ஒரு நபர் எனக்கு தொடர்பு கொண்டு இங்கே மின் துண்டிக்கப்பட்டிருக்கிறது இரவு இந்த சந்தையில் வந்து மீனை கொள்முதல் செய்வதென்று ஆள் தொடர்பு கொண்டு இன்னைக்கு கூறியிருந்தார் உடனடியாக சாவற்றில் இருந்து இந்த இடத்துக்கு நேரடியாக வந்து கலவை சிஞ்சு பார்த்தேன் மின் துண்டிப்பை விட ஹாரிய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது மின் துண்டிப்புன்றது சிறிய விஷயம் ஆனால் இன்றைய பொழுது இங்கே வியாபாரிகளுக்கு அவ்வளவு மீன்களும் வீணாக்கப்பட்டது ஏனென்றால் இங்கே நான் அவதானித்தேன் எல்லோரும் ஐஸ் பட்டிக்கில் போட்டுட்டு தூக்கி அறிஞ்சிட்டு போயிடும் வயசுன அம்மா கூட ஆனால் இன்றைய சந்தாப்பனம் வேண்டுபட்டிருக்கு மனசு இதுதான் நியதி ஆனால் நான் நினைக்கின்ற இங்கே வந்தபோதுதான் சுருக்கமாக சொன்னால் மெலசுடர் கூடத்தை சென்று பார்த்தால் இன்று நீங்கள் போய் பார்த்தாலும் மெலசுட ஊடத்தில் யாரும் உள்ளே கிட்டே போயிடாது நான் மேரம்மாவிடம் சொல் கூறுகிறேன் நாளைய தினம் இங்கே வந்து நேரடியாக களவிஞ்சியம் செய்து பாருங்கள் அரசாங்கங்களால் நீதி உதவியை வெளிநாடுகளிடம் இவ்வாறான சந்தையை கட்டித்தரும்போது கட்டினது பிளியான முறையில் கட்டியிருக்கிறார் ஆனால் நாங்கள் அவர்களை கூறுகிறோம் இந்த இடத்துக்கு சென்று சிறந்த முறையில் பராமரிங்க மனசகி வேலை இங்கே பிரதேசத்தில் கழிவுகளை சிறந்த முறையில் அகற்றுவது கழிவு முகாமைத்துவத்தை சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்வது அவ்வாறான வேலை அதுகளை பாருங்க இங்கே வாய்க்கால் எவ்வளோ துப்புர குப்பையாக இருக்குது நான் கேட்டேன் ஒரு அறுபது வருஷம் பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட பில்டிங்கெல்லாம் சொல்லலாம் ஆறு மாதங்கள் இப்போ கிடக்கு கேவலமாக அங்கே ஒரு காலனியை யாராவது வைத்தால் உள்ளுக்கோ புதஞ்சி உள்ளுக்க தண்ணிக்க விளக்கூடிய நிலை இருக்குது கால் முறியக்கூடிய நிலை இந்த இடத்துக்கு வந்து சென்று அதில் நிவர்த்தி செய்யுங்கள் நல்லூரில் பணத்தை உழைத்திருப்பீர்கள் இந்த கடையில் வருமான மூலம் கோடிக்கணக்கான வருமானம் கட்டிருப்பீர்கள் அதுகளை இவ்வாறான இடங்களில் முதலீட்டு செய்யுங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் என்றால் நீங்கள் சொல்லுங்கள் ஒரு மெலசல கூடம் அத்தியாவசியமானது அதை சிறந்த முறையில் துப்புரவாக வைத்திருங்கள் அதில் ஒரு சிறந்த முறையில் ஒரு கல்லை கட்டி அது குங்கிரீட் அளவு சும்மா கல்லை கட்டினாலே அங்கே வேலை செய்கிறாங்க ஒரு ஸ்டாப்புக்கு நீட்டாக நடந்து போகிறது கல்லை கட்டுங்க அழகாக போக இல்லை போக முடியாது துர்நாட்டம் வீசுகிறது நிறஞ்சி வளைகிறது அதுகளை சிறந்த மனுவில் அகற்றுங்கள் அதே நேரம் வினியமாக கேட்டுக்கொள்கிறேன் இரவு நேரங்களில் இங்கே வந்து ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு வந்து இந்த கழிவு நீர்களை ஏற்றுங்கள் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதீர்கள் மானசை தாழ்மையாக கொண்டுள்ளேன் இரவு நேரத்தில் வந்து ஆறுதலாக எடுத்து செல்லுங்கள் ஏனென்றால் எடுப்பதாலேயே வந்து மீன்பண்ட வருபவர்கள் கூட சந்தையை விட்டு விற்றுவோன்று ஒரு நாளைக்கு எவ்வளோ வேறு இடத்துக்கு வந்து செல்லு இதில் நம் மேரம்மாவிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் மற்றவர்களின் அரசியல் அஜெண்டா செய்யாமல் இந்த களத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிடம் கேட்டுக்கொள்கிறேன் மாநகர சபை கலைவாத்தின் ஊழியர்கள் சுகாதார ஊழியர்கள் வந்து மதுபோதையில் வாகனத்தை வாகனத்தை செலுத்துவதாக குற்றச்சாட்டு மதுபோதையில் வாகனத்தை செலுத்த என்றால் போலீஸார்கள் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும் ஏனென்றால் இதுக்கு நாங்கள் மாநகர சபையை குற்றம் கூற வேண்டியில்லை ஆனால் சபை அவர்கள் அவ்வாறு போதைக்கு அடிமையானவர்களாக இருந்தால் போதையுடன் பிடிபட்டிருந்தால் அவர்களை சாரதி அனுமதி பத்திரத்தில் இருந்தால் தூக்கி எறியுங்கள் வேலையில் இருந்து இடை நிறுத்துங்கள் என்று அதிக போலீஸார்கள் லஞ்சம் வேண்டி ஊழ செய்ததுக்காக அதிக இடவானவர்கிட்ட படி நீக்கம் செஞ்சிருக்காரு அதே மாதிரி நீங்க செல்லுங்கள் ஆட்டோமேட்டிக்கா திருந்துவாங்க அதான் கரண்ட் திடீர் வந்தா போல நிற்பாட்டப்பட்டது நான் அப்படி ஒரு அளவுக்கு அறவிச்சா போல வந்து திடீரெண்டு வந்து எங்களுக்கு கரண்ட் எடுத்து செய்து வந்துட்டு பார்வையாகிட்டு போயிருக்கிறார் சின்ன பிரச்சனை அவரெண்டை போரிக்கை வச்சிருக்கிறோம் அதை செய்து வரன்றது நம்பிக்கையா இருக்கு எங்களுக்கு அதாவது அதோட எங்களுக்கு ஒரு படியாக நாங்க வந்தவருக்கா சனத்ரக்குள்ள கூறும்போது இருக்கா வந்து நீங்களும் இருக்கா மெயினா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்று நல்ல வியாபாரிகளுக்கு ஒரு உதவியா இருக்கும் என்னத்துக்கா மின் துண்டிப்பு நடந்தது அது என்னத்துக்காண்ட எங்களுக்கு தெரியாது செடி ரண்டா போல பன்னெண்டு அறையில இருந்து துண்டிப்பு என்ன ஒரு மணி இந்த மின்துண்டிப்பாளங்களை என்னென்ன அசௌகரியங்களா வியாபாரம் செஞ்சிட போகணும் தண்ணி இல்ல தண்ணி இல்லை மட்டும் மோட்டார் பாடுதான் மண்ணு மட்டது தண்ணி இல்லை கழுவுறதுக்கு நான் தண்ணி அந்த டேங்க்ல இருந்து அடுக்குறோம் அதான் அப்போதான் இருக்குது மோட்டர் இல்லை மோட்டார் பால் தான் வேறு என்னென்ன வசதி நீங்கள் சீர் செய்து தர வேணும் மாணவர் சேர்க்குறீங்க என்ன செய்ய போகணும் எவ்வளோ செய்யணுமா திருப்பி என்ன படிப்படியாக என்ன செய்யணுமோ அதையே எங்களுக்கு செய்த காணும் ஜா எங்களோட ஜியாவிகள் கதையும் கேட்கணுமா ஆனால் வாரவியல் ஒருத்தரும் கேட்கணும் இல்லை அதான் எங்களுக்கு கவலை இப்போ இதை மலை செல்லக்கூடாமல் இதை பிரச்சனை சொல்லுங்களா அது துண்டானு அது பாவிக்கல அதனு அதனை பார்த்து நீங்கள் நீங்கள் ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆள் வந்தால் கூடியனே அதுக்கு போகல அது ஒரு எங்கள் வியாபாரிகள் எங்கே போகிறது இவ்வளோ வேறு நல்லபடிக்கா நான் போகிறது வேறு அடி போறது குருநருக்கா போகிறது இருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வரவா தொண்டு எண்பத்தஞ்சு பேர் நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும் அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ரெண்டு வந்து அந்த அம்மா அதுக்கு போயிடுமா இதை நீங்கள் மாநகர சேவை சுட்டி காட்டுற இல்லாட்டையை வந்து பார்வை நான் எல்லாத்தையும் காட்டிட்டேன் சொல்லிட்டோம் சொல்லி நடந்தது நடந்தால் ஒன்றுமே தெரியலை இப்போ சந்தா பணங்களை என்ன மாறிங்க ஒழுங்காக கட்டுறீங்க ஒழுங்கு நாங்கள் ஒழுங்காக சொன்னிருக்கோம் நல்லா மாட்டேன் தேங்கல் வச்சு நல்ல அணி விட்டுருக்க அதுவும் பழைய தேங்கு என்னது